Hi friends, welcome to TS Jewellery. Video ஃபுல்லாமே 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வர டாலர் செயின் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். டாலர் மட்டும் ஃபார்மிங் கிடையாது, செயினுமே ஃபார்மிங்கில் கொடுத்துருக்கோம். 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் கொடுத்துருக்கோம். நிறைய டிசைன் காட்டியிருக்கேன். உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது உங்களுக்கு லோட்டஸ் டிசைன் வந்த மாதிரி. நிறைய பேர் உருவம் வேணாம், லக்ஷ்மி டிசைனாக காட்டுறீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அவங்களுக்காகவே உருவம் இல்லாமல் ஃப்ளவர் டிசைனில் நிறையா டிசைன் கொண்டு வந்திருக்கோம். இது தாமரைப்பூ டிசைனு, ரூபி வித் ஒயிட்டில் வருது. 999 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். 24 இன்ச்சஸ் செயின் வித் பெண்டன்ட்டோட வருதுங்க. ரேட்டுமே எல்லா ரேட்டுமே இதுலேயே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியுற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இந்த தாமரைப்பூ டிசைன்லேயே கீழே இருக்கிற கல் மட்டும் பியூர் ஏடி கல். அதில் நிறைய கலர்ஸ் காட்டியிருக்கேன். Full ruby, ruby with white, multi, full ஒயிட்னு colours காட்டியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இப்போ நான் பார்க்குறது ரூபி க்ரீன் கலர் வரும் இல்லையா, இது நிறையா பேர் லைக் பண்ணுற கலர் தான். எல்லாமே அழகழகான கலர்ஸு. கீழே ஃபுல்லாக ஹேங்கிங் ஆடுறது ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். செயினோட கலர் ஃபினிஷிங்னு பக்கா கோல்டு ஃபினிஷிங்கில் வருதுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு அழகான அன்னப்பச்சி டாலர் தான் கொண்டு வந்திருக்கோம். ஃபுல்லாமே ஏடி கல் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த மாதிரியான டாலர் செயின் எல்லாமே 1500, 1800 இந்த மாதிரி தான் ரேட் போடுவாங்க. ஏன்னா 1 கிராம் ஃபார்மிங் அப்படின்னாவே உங்களுக்கு ரேட் எச்சா வந்துடுது. கோல்டு ரேட் பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு ரேட் எச்சா தான் வரும். பட் நம்மளோடது ஹோல்சேல் ப்ரைஸ்னால வெறும் 999க்கே கொடுத்துட்ருக்கோம். இப்போ பார்க்குறது ரெண்டு பக்கம் டபுள் டெக் வச்சுட்டு இருக்கிற மாதிரி, அதுலேயுமே ஸ்டோன் வச்சு, ஸ்டோன் இல்லாமையுமே இந்த டிசைன் வந்துச்சு. அவ்வளோ ஹாட் சேலு. இப்போ ஸ்டோன் வச்சு கொண்டு வந்திருக்காங்க. இதுலேயுமே கலர்ஸ் நிறையா இருக்குது. Full ruby, ruby with white, multi colour, ruby green, colours நிறையா இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி டாலர் செயின் போட்டுக்க பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். எங்களோட கலெக்ஷன்லாம் ரெகுலராக பார்க்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு பெரிய சைஸ் தாமரைப்பூ, அது நடுவில் லக்ஷ்மி கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாக ஹேங்கிங் ஆடுற மாதிரி அழகாக இருக்குது. அந்த தாமரையோட கட்டிங் ஃபினிஷிங் எல்லாமே பக்கா கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்குங்க. செயினுமே 1 கிராம் கோல்டு ஃபார்மிங், நல்ல பட்டு செயின் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே நீங்கள் தனித்தனியாக கூட வாங்கிக்கலாம். அதாவது நீங்கள் டாலர் மட்டும் வேணால் வாங்கிக்கலாம், இல்லை செயின் மட்டும் வேணால் வாங்கிக்கலாம், இல்லை இந்த டாலருக்கு வேறு செயின் ஆட் பண்ணி கொடுங்கன்னா கூட நாங்கள் மாட்டி கொடுத்துருவோம். அடுத்து ஒரு செம்ம சூப்பரான ஆஃபர்னே சொல்லலாம். இந்த முப்பெருந்தேவின்னு சொல்லுவாங்க இல்லையா, 3 அம்மன் இருக்கிற மாதிரி, முப்பெருந்தேவியர் இருக்கிற மாதிரி அழகான டாலர் செயின். இதுவுமே 999 தான் போட்டிருக்கோம், பார்த்துக்கோங்க. இது நல்ல டாலர், பெரிய டாலர், நல்லா பெரிய சைஸ் டாலரு, 24 இன்ச்சஸ் வர்ற மாதிரி இருக்கும் செயினுமே. உங்களுக்கு வேணால் 30 இன்ச்சஸ் போட்டுக்கலாம், பட் ஃபார்மிங்கில் வராதுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் கோல்டில் வந்த டிசைனு, அவ்வளோ ஹாட் சேல். மலேசியாவில் இருக்கிற கஸ்டமர்லாம் இந்த மாதிரி டிசைன் அவ்வளோ வாங்குவாங்க. அந்த சைட்லாம் வந்து இது ரொம்ப விருப்பமாக போட்டுக்கிடுவாங்க. தங்கத்தில் வர மாதிரி அதே நுணுக்கமான வேலைப்பாடோடு செஞ்சுருக்காங்க. அழகான ஒரு அன்னப்பச்சி டாலர் செயின் தான். 1050 ஃப்ரீ ஷிப்பிங் வரும். டாலரோட சைஸ் நல்லாவே கொஞ்சம் பெரிய சைஸு. அடுத்து போயிடலாம். இது எல்லாமே கஜலட்சுமி அம்மன் டாலரு. இது நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதில் எல்லாமே உங்களுக்கு நிறைய ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க. ரேட் செக் பண்ணிக்கோங்க. பியூர் ஏடி கல் நம்ம வச்சுருக்கோம். அந்த கல் பாருங்கள் எவ்வளோ மினு மினு மினுன்னு இருக்குண்டு. குட்டி குட்டியாக பொடி கல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி. கீழே ஃபுல்லாக ஹேங்கிங்கு, ஒரிஜினல் குவாலிட்டியான ஏடி கல். செயின் பார்த்தீங்கன்னா ரிங் செயின் போட்டிருக்கோம் 24 இன்ச்சஸில். ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். நம்ம கழுத்தில் போட்டிருக்கும் போது பார்வையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுலேயுமே கலர்ஸ் இருக்குது. ரூபி வித் ஒயிட், மல்டி கலர்னு ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. டாலரோட சைஸ் பார்த்துக்கோங்க. அதனால தான் உள்ளங்கையில் வச்சு காட்டுறோம். நீங்கள் உங்கள் கையில் இவ்வளோ தூரம் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு இமேஜினேஷன் பண்ணி பாருங்கள். நல்ல அழகான டாலரு ரீசனபிளான ப்ரைஸில் நீங்கள் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலன்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்து புக் பண்ணிக்கலாம். Thank you.